விண்மீன் முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
விண்ணை முடியென அணிந்தவளே எங்கள் மரியே நீ வாழ்க. விண்ணக மண்ணக காவலியே எங்கள் மாதா நீ வாழ்க.
அம்மா நீ வாழ்க, அமளியே நீ வாழ்க, அடைக்கலமே வாழ்க, எங்கள் ஆறுதலே வாழ்க.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 49 இறைவார்த்தை 15. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். அன்பார்ந்தவர்களே, அன்புக்கு இணையாக தாய் அன்பைத்தான் நாம் எப்போதும் சொல்வோம். அப்பேற்பட்ட தாயே ஒரு காலகட்டத்தில் மறந்தாலும் நம்மை வெறுத்து ஒதுக்கினாலும், இதோ நம்மை கருவில் கண்ட இறைவன் ஒரு நாளும் நம்மை மறப்பதும் இல்லையாம், வெறுப்பதும் இல்லையாம். தாயே நம்மை மறந்து போனாலும் அவர் நம்மை மறவாதவராக எப்போதும் நம்மீது நினைவாயிருக்கின்றார். இறைவன்தான் எப்போதுமே நம்முடைய தாயும் தகப்பனுமாக செயல்படுகின்றார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து பயணியுங்கள். ஆமேன். God bless you.